Color Kannadi நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம பார்க்க போறது ராசி பலன் அப்படின்னு நம்ம இந்த வீடியோ வேற மாதிரி நீங்க நினைச்சுக்க வேணாம். சொக்காவை வச்சு ஒண்ணும் கிடையாது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தா சரி அதுக்குள்ள கிரிக்கெட்டுக்கு கண்டென்ட் ஒன்று இருக்குது, அதை போட்டு விட்டுறலாங்கிறதுக்காக அதே சொக்கால உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதனால மக்காஸ் நீங்க வந்து கதையை மட்டும் கவனிங்க, இந்த இதை விட்டுருங்க. Right boys and girls, my dear hi from Bala. என்ன கதை அப்படின்னா, BCCI உடைய Selectors பேனல் என்னையா பண்ணிக்கிறீங்க, என்ன பண்ணிக்கிறீங்க? shubman gill உள்ள தூக்கி வைக்கிறீங்க, ஸ்ரேயாஸ் ஐயர் எடுக்க மாட்டேங்கிறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு அந்த bcci Selectors மேல மக்களாகிய நம்ம மட்டும் கிடையாது, கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸ் மட்டும் கிடையாது, BCCI-க்குள்ளேயே வந்து அரசல் புரசலா இது சரியில்லைப்பான்ற பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்க, செலக்டர்ஸை வந்து இப்போ ஒரு மாற்றம் கொண்டு வர போறோம் அப்படின்ற மாதிரி bcci சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் இந்த விஷயம் கிடையாது. ஆக்சுவலா இந்த கான்ட்ராக்ட் முடியும்னு சொல்லுவாங்களா, அதுக்கப்புறமா வேற ஆட்களை மாத்திர அந்த நியமனம் வந்து இப்ப நடக்க போகுதான். ஸோ BCCI உடைய இந்த செலெக்ஷன் கமிட்டியில பாத்தீங்க அப்படின்னா அந்த பேனல்ல ஒரு 5 பேர் இருக்கிறாங்க. இந்த 5 பேர் கொண்ட குழுல வந்து இப்ப ஒரு 2 பேரை வந்துட்டு அவங்களுடைய டைம் பீரியட் முடிஞ்சு போச்சு, அவங்கள வந்து கிளப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு எலெக்ஷன் யார் யாரெல்லாம் அதுக்கு வந்துட்டு பேர்களை வந்து கொடுக்குறாங்க, அதுல இருந்து யாரை மாத்த போறோம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து bcci பண்ண போறதாக தகவல்கள் வந்துகிட்டு இருக்குது. பட் இதே நேரத்துல நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். இந்த BCCI உடைய செலக்டர்ஸை இப்படி மாற்றம் பண்றதுக்கான காரணம் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த ஒரு கான்ட்ராக்டாக இருக்கலாம். பட் ஆனாலுமே ajit agarkar தலைமையிலான இருக்கக்கூடிய இந்த செலெக்ஷன் கமிட்டிங்கிறது வந்து ஒன்றும் அப்படியே வந்து கமிட்டியா அப்படியே யாருனாலையும் நகர்த்த முடியாத ஒன்றாகலாம் இருக்க போறது கிடையாது. bcci பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அது வந்து இந்த பாடியை பொறுத்த வரைக்கும் மாத்திட்டே இருப்பாங்க. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் முக்கியமா. இன்னொன்னு சரியா இல்லைங்கும் போது டக்குன்னு அடுத்த ரெனியூவல் கான்ட்ராக்ட்லாம் போகாம அவங்கள மாத்தி விட்டணுன்ற ஒரு 2 விஷயமும் இருக்குது. இதுல இந்த முதல் விஷயம் தான் ஆக்சுவலா அவங்க பார்ப்பாங்க, நடக்குது நடக்கலைங்கிறதெல்லாம் கூட இவங்களுக்கு அடுத்தது. முதல் விஷயமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து இந்த அடுத்தடுத்த ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ வந்து ரிட்டையர்டு கிரிக்கெட்டர்ஸ்னு பாத்தீங்கன்னா அஜித் அகர்கரை விட இன்னும் பல பேருக்கு பாக்கி இருக்கிறாங்க இந்த லிஸ்ட்ல. அவங்களுக்குலாம் ஒரு வாய்ப்பு கொடுக்கணுமா இல்லையா அப்படிங்கிறதும் இருக்கும். அதனால பல பேர் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க BCCI இந்த ஒவ்வொரு பணி நியமனத்துக்கும். அதுல யாரையாவது ஒருத்தவங்களை இவங்க எடுத்து போடுவாங்க. இப்ப அஜித் அகர்கருக்கு பதிலாக நாளைக்கு ஜாகிர் கான் வரலாம், ஆர்பி சிங் வரலாம், ஆஷிஷ் நேஹ்ரா வரலாம், யாரு வேணாலும் வரலாம். பட் ரெண்டாவதா நம்ம ஒண்ணு சொன்னோம்ல, அதை தான் இவங்க ஆக்சுவலா கவனிக்கணும். இவங்க இந்த கமிட்டியை வச்சுக்கிறாங்கன்றது வந்து இந்த ஒரு வருஷ காலத்தை ஓட்டியே ஆகணும், 2 வருஷம் காலத்தை ஓட்டியே ஆகணும், இவர் ஒரு மூத்த வீரர், இவர் தலைமையில இருக்கக்கூடிய பேனல், இதை நம்ம கேள்வி கேட்கக்கூடாது, மீடியா பாக்குது அப்படிங்கிறதெல்லாம் தூக்கி போட்டு என்ன நீ செலக்ட் பண்ணிக்கிருக்க அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு ஒரு bcci பிரசிடென்ட்டோ இல்ல ஒரு bcci செக்ரட்டரியோ இருக்கணும். அதுதான் இங்க இல்ல. எல்லாமே மாமாப்ல நம்ம அன்னைக்கு 2002ல 6 நவம்பர் ஒரு மேட்ச் ஊத்து ஊத்து அன்னைக்கு அந்த மேட்ச் ஊறுகாயா கொடுப்பா இப்படின்னு இவங்க bcci meeting நடத்தினா வேலைக்கு ஆகாது. இந்த மீட்டிங்கிறது வந்துட்டு இந்த முன்னாள் வீரர்கள் நம்ம ஒன்னா சேர்ந்து பணியாற்றிய காலம்லாம் அப்படின்றத தூக்கி போட்டு bcci இது வந்து இந்திய கிரிக்கெட் டீமை வந்துட்டு ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு மிக முக்கியமான கமிட்டி, ஒரு பாடி.
அது வந்து கவர்மெண்ட் பாடியா பிரைவேட் பாடியாங்கிறதெல்லாம் கேள்வி கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நேஷனல் ப்ரைடு. இந்த இடத்துல ஒருத்தன் சரியா பண்ணலைன்னா அதை கேள்வி கேட்கறதுக்கு இருக்கணும். அட்லீஸ்ட் நீ பப்ளிக்கா கேட்கலனாலும் பரவாயில்ல, ஒரு மீட்டிங் நடத்தி அந்த மீட்டிங்கில் இந்த செலெக்ஷன் கமிட்டி மீது கேள்வி எழுப்பப்பட்டது. எதனால் வந்து என்னதான் நீங்க வந்து இண்டிவிஜுவல் பாடிப்பா, இண்டிவிஜுவல் மீட்டிங்ப்பா, நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுதான், அப்படிலாம் கிடையாது. அப்ப எதுக்கு அதுக்கு மேல bcci பிரசிடென்ட் ஒருத்தர் இருக்காரு, அவர் கேள்வி கேட்கணும். அதை கேட்காம அவர் வணக்கம் பாஸ் அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தாருன்னா வேலைக்கு ஆகாது. ஸோ அது முதல்ல நடக்க ஆரம்பிக்கணுங்கிறதான் என்னுடைய இதுவா இருக்கு. இன்னைக்கு பல பேர் கேட்கறாங்க, சஞ்சய் மஞ்சுரேக்கர்ல இருந்து ஆரம்பிச்சு பல வீரர்கள், நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் வரைக்கும் முன்னால் இன்னால் பின்னால்னு எல்லா இன்டர்நேஷனல் வீரர்களுமே வந்துட்டு எப்படி ஸ்ரேயஸ் ஐயரை எடுக்கல, ஏன் சுப்மன் கில்ல மட்டும் எடுக்க முடிஞ்சது, இவரை எடுக்க முடியலன்னு பல கேள்விகளை வைக்கிறாங்க. அதுக்கான கேள்வியை இவங்க மட்டும் கேட்டா பத்தாது, bcci கமிட்டியில் இருக்கிறவங்க, அந்த பாடி, அந்த பிரசிடென்ட் தலைவர், bcci தலைவர் இந்த செலெக்ஷன் கமிட்டியை கேள்வி கேட்கணும். அப்பதான் இது இன்னும் வந்து அடுத்த முறை இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காதுங்கிறதான் வந்து நான் இதுல குறிப்பா சொல்றேன். பட் நீங்க செலெக்ஷன் கமிட்டியில இருக்கக்கூடியவங்களை மாற்றாங்க அப்படிங்கிறத தாண்டி ஆக்சுவலா மாத்த வேண்டிய ஒரு ஆள் ஒருத்தர் இருக்காரு. ஏன் அவரை தாங்க நீங்க ஃபர்ஸ்ட் மாத்தணும், அவரை விட்டுட்டு என்ன ஏங்க தூக்கணும், எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து செலெக்ஷன் கமிட்டியில அந்த ரெண்டு பேரும் இருப்பாங்க. எங்களை கொஞ்சம் ரெனியூ பண்ணி கூட்ட வச்சுக்கோங்க, ஏங்க அவர் சொன்னதை தாங்க நான் செஞ்சேன் அப்படின்னு அவங்க சொன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த அவர் யாரு? அந்த அவரை பத்தி தான் அடுத்த வீடியோ நம்ம பேச போறோம். இதே சொக்கால அப்படியே வந்து பேசுறேன், அடுத்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. உண்மையாவே வந்து மாட்டிக்கினாரு ஒத்தரு அப்படின்ற மாதிரி மொமெண்ட் நம்ம gautam gambhir மீது. எஸ், gautam gambhir தான் ஆக்சுவலா இந்த bcci தூக்கணும், விரைவில் தூக்கிடும் அப்படிங்கறதான் வந்து என்னுடைய மிக முக்கியமான ஒரு கணிப்பு. நான் சொன்னதிலேயே ஐயா நான் சொல்றேன் நடக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பாக்குறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் பாலா. Color Kannadi நேயர்களுக்கு அன்பு நன்றிகள்.